இந்திய கால்நடைகளின் முக்கியத்துவம். வேளாண்மை தோன்றிய காலங்களில் இருந்தே கால்நடை வளர்ப்பும் வழக்கில் இருந்து வருகின்றது. வேளாண்மையும் கால்நடை வளர்ப்பும் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரமாக இருக்கிறது. மாடுகளிடமிருந்து பால், கோமியம், சாணம் கிடைப்பதுடன் மாடுகளே உழுதல், வண்டி இழுத்தல் போன்ற வேலைகளுக்கும் பயன்படுத்துவதால் கால்நடைகளின் முக்கியத்துவம் அதிகரிக்கின்றது. இவற்றை நன்கு அறிந்திருந்த முன்னோர்கள் பசுக்களை தொழுது பேணி வந்தனர். பின்னர் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கசாப்பு கடைகள், ரசாயனங்கள், வேளாண் எந்திரங்கள் ஆகியவற்றால் கிராமிய வாழ்வியல் முறை மாறியது. இதனால் பசுக்களின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துள்ளது. மேலும் இயற்கை உரமான மாட்டு சாணத்திற்கு பதிலாக ரசாயன உரங்களும், மாடு பூட்டிய ஏர்களுக்கு பதிலாக டிராக்டர்களும் வந்ததனால் கால்நடைகளின் முக்கியத்துவம் குறைந்தது. பண்ணை வேலைகளையும் செய்து வீட்டுத் தேவைக்கு பாலும் கொடுத்த இந்திய பசு இனங்கள் புறக்கணிக்கப்பட்டு பாலுக்காகவே வளர்க்கப்படும் கலப்பின பசு இனங்கள் பிரபலமாயின. HF, Jersey போன்ற கலப்பினங்களே பாலுக்காக பல இடங்களில் வளர்க்கின்றனர். இதனால் தனிச்சிறப்புகள் கொண்ட பல உள்ளூர் பசு இனங்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்து வருகிறது. நம் நாட்டு பசு இனங்களான சிந்தி, கிர், சஹிவால், ரட்டி போன்றவை நல்ல கறவை இனங்களே. நம் நாட்டு இனங்களை வளர்ப்பதனால் பல நன்மைகளும் உண்டு. அவை நம் தட்ப வெப்ப நிலைக்கெனவே படைக்கப்பட்டவை. அவற்றிற்கு நோய் எதிர்ப்பு திறன் கூடுதலாக இருக்கும். மேலும் இவற்றிற்கு கலப்பு தீவனம் கொடுத்தாக வேண்டிய கட்டாயம் இல்லை. வைக்கோல் மற்றும் புல் இருந்தாலே போதும். ஒவ்வொரு பசு இனமும் அது சேர்ந்த பகுதிக்கேற்ப தனிச்சிறப்பு பெற்றிருக்கும். பாரம்பரியமாகவே நம் நாட்டில் பலதரப்பட்ட பசு இனங்கள் இருந்து வருகின்றன. சிவப்பு நிற சாகிவால், பெரிய கொம்பு கொண்ட அம்ரித் மஹால், உருவ அளவில் சிறியதாக காணப்படும் வெச்சூர், கம்பீரமாக நிற்கும் காங்கேயம் என வெவ்வேறு இனங்களும் வெவ்வேறு இடங்களுக்கேற்ப பலதரப்பட்ட சூழ்நிலைக்கேற்ப படைக்கப்பட்டவை. இப்பசு இனங்கள் நம் நாட்டு கிராமப்புற வணிகத்திற்கு முதுகெலும்பு. இவற்றிற்கான பராமரிப்பு செலவு மிகவும் குறைவு. இவற்றின் பால் கிராமப்புறம் மற்றும் வறுமை கோட்டில் வாழும் மக்களுக்கு ஊட்ட உணவாகவும் கூடுதல் வருவாய் தரும் வழியாகவும் உள்ளது. நம் நாடு பால் உற்பத்தியில் முன்னிலை வகிக்கின்றது. அதிலும் 68% உற்பத்தி சிறு விவசாயிகளிடம் இருந்தே வருகிறது. இவை லட்சக்கணக்கான பால் உற்பத்தி சங்கங்கள், சொசைட்டிகள் மூலம் கோடிக்கணக்கான மக்களை சென்றடைகின்றன.
நம் நாட்டு வேளாண் வணிகத்தில் பால் உற்பத்தி நெல், கோதுமை, சர்க்கரையை விட ஒரு பெரும் பங்கு வகிக்கின்றது. ஆனால் அடுத்த 10 வருடங்களில் இந்த நிலை தலைகீழாய் மாறும் அபாயம் உள்ளது. இந்திய பசு இனங்கள் குறைந்தும் அழிந்தும் வருவது தடுக்கப்படவில்லையெனின் நம் நாட்டின் பொருளாதாரத்திற்கும் ஆபத்து வருவதுடன் நாம் பால் இறக்குமதி செய்ய தள்ளப்படும் சூழலும் உருவாகும். இந்திய இனமான கிர் பிரேசில் நாட்டில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் இங்கோ அயல் நாட்டு இனங்களுடன் கலப்பு இனப்பெருக்கம் நடந்து கலப்பினங்கள் அதிகம் வந்துள்ளன. கலப்பு இனங்கள் பால் கொடுக்க வல்லது எனினும் அவை இன்னும் நம் சூழலுக்கு ஆட்கொள்ளவில்லை. மேலும் அவற்றின் நோய் எதிர்ப்பு திறன் குறைவு, பராமரிப்பு செலவு அதிகம். ஒரு சிறு விவசாயியால் இச்செலவை செய்ய இயலவில்லை. மேலும் உள்ளூர் இனங்களும் அழிந்து வருகின்றன. இவ்வாறு சென்றால் நிச்சயம் ஒரு நாள் அடிப்படை தேவையான ஒரு குவளை பால் கிடைப்பதே அரிதாகிவிடும். பால் இறக்குமதி செய்ய நேரிடின் பாலின் விலையையும் வெளிநாட்டவர் நிர்ணயிப்பர். இன்று அதிக பால் உற்பத்தி செய்யும் நாடு என்ற பெயர் நிலைக்க, கிராமங்கள் செழிக்க, சிறு விவசாயிகளின் வாழ்க்கை தரம் தழைக்க நம் நாட்டு பசு இனங்களை பாதுகாப்பது கட்டாய மற்றும் அவசர தேவை. இந்திய பசு இனங்களின் அழிவினை தடுப்போம், நம் தேசம் காப்போம்.